ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சித்தரே நமக. என் பொண்ணு படிப்புக்கு வந்து கேட்க வந்தேன் ஃபஸ்ட்டு. அது நல்லா தடை இல்லாமல் அவள் படிப்பு, மருத்துவ படிப்பு முடிஞ்சது. இப்போ எனக்கு வந்து அவளுடைய மேரேஜ் கல்யாணத்துக்காக கேட்க வந்திருக்கிறேன். அவள் கொஞ்சம் அது தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதான் அகஸ்தியர்கிட்ட கேட்கணும், அது தடையை நீக்கி எப்போ எங்கள் குடும்பத்துக்கு மகிழ்ச்சி தருவார் அப்படின்ற இதை அவர்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு சத்சங்கத்துக்கு வந்திருக்கேன். அது அகஸ்திய பெருமான் தான் சொல்லணும். அவர்கிட்டே நான் சரணடைஞ்சிட்டேன். என்ன செஞ்சாலும் சரி அவர்.
அகத்தியரின் சரண் அடைதலால் அகத்தியரை நினைந்த அத்தருணமே நீ நினைக்கும்படி அனைத்து நிகழ்வுகளும் நிகழ்ந்தேறிவிடும் என்பதே நிதர்சன உண்மை. இருப்பினும் தடை காலங்களின் விளக்கம் பற்றி நாம் இப்பொழுது பேச வேண்டிய நிலை தேவையில்லை. ஏன் தடை உற்றது என்பதும் நமக்கு தேவையில்லை. ஒரு முழுமதி நன்னாளிலே சித்த சபையை நோக்கி வந்து கோமாதா பூஜை கண்டு அங்குள்ள அன்னதான நிகழ்விலே பங்கேற்று அங்குள்ள அன்னதான நிகழ்விலே கலந்து கொண்டு அன்ன அன்னதானங்களையெல்லாம் உண்டு கழித்த பிறகு அகத்திய பெருமானிடம் ஒரு ஆசி பெற்று அதன் பிறகு வந்து உன் பணிகளை தொடங்கினால் இத்தடைகள் நீங்கிவிடும். ஏன் நின்று ஏன் இத்தனை தினங்கள் தடைபெற்றது என்பது அறிய வேண்டிய நிலை இப்பொழுது வேண்டாம். உன் ஜாதக நிலைகள் எல்லாம் அகன்று விட்டது அகத்திய பெருமானின் நாமத்தை நீ உரைத்தவுடன். அதனால் ஒரு முழுமதி நன்னாளிலே கோமாதா பூஜை கண்டு சிவசபை நோக்கி சென்று அன்னதானங்களை உண்ட பிறகு அகத்திய பெருமானிடம் ஆசி பெற்று அதனை தெளிந்து கொள்.
நன்றி. அகத்தீஸ்.
சபைக்கு வாங்க. பௌர்ணமியில் வந்து அந்த கோபூஜை பார்க்கணும்னு சொல்லியிருக்கும்ல, பார்த்துட்டு அங்கே வச்சு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ அந்த மா அந்த நிலைக்குள்ளையெல்லாம் எதுக்குள்ளேயும் போக வேண்டாம், தடை நிலைக்குள்ளேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னைக்கிலேருந்து உங்களுக்கு ஆசி கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப
உன் தடைகள் நீங்கிவிட்டது, அனைத்தும் நன்றாகவே நடக்க ஆரம்பித்துவிடும். அதனால் துக்கம் துயரம் ஏதும் கொள்ள வேண்டாம். வரும் பௌர்ணமின் முழுமதி நன்னாளிலே அங்கு சென்று அன்னம் உண்டு பிறகு அகத்திய பெருமானிடம் ஆசி பெற்று வருவாயாக. வந்தவுடன் அதுவரை இன்று முதல் ஒரு அகல் விளக்கேற்றி அகத்திய நாமத்தையும் வாலைச்சித்தர் நாமத்தையும் மூன்று முறை காலை முடிந்தால் சரி அல்லது மாலையில் முடிந்தால் சரி, எப்பொழுது முடிகிறதோ வேலை சுமை இல்லாத தருணத்திலே எளிமையாக அதை கூறி வந்து முழுமதி நன்னாளிலே வரும் முழுமதி நன்னாளிலே சிவசபை நோக்கி வந்து இதனை நிறைவேற்றிக் கொள்வாயாக.
ஓம் அகத்தீசாய நம.
வாலை அகத்தீசாய நமக.